ஐந்து வருடங்கள் பொறுத்தது போதும், அனைவரும் ஒன்றிணைவோம் எனும் தொனிப்பொருளில் இலங்கை பட்டதாரிகள் சங்கத்தினால் இன்று மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் கணேசன் அனிட்டன் தலைமையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியானது திருகோணமலை வீதி சுற்றுவட்டத்தில் இருந்து ஆரம்பமாகி மட்டக்களப்பு நகரில் உள்ள காந்தி பூங்காவை சென்றடைந்து கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். மட்டக்களப்பில் உள்ள ஐந்து கல்வி வலயங்களிலும் ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடந்த ஐந்து வருடங்களாக கடமையாற்றி வரும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குறித்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர்.
ஆசிரியர் வழங்கு வழங்கு நீதி வழங்கு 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 நீதி வழங்கு. ஐந்து வருடங்கள் கற்பித்த
ஐந்து வருட அநீதிக்கு நியாயம் வேண்டும், போட்டி பரீட்சை மட்டும்தான் தகுதியா, அரசு பாடசாலையில் ஆசிரியர் பணி புரிந்து பல மாற்றங்களை கொண்டு வந்த எமக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கு, மாணவர்களின் உள்ளங்களை புரிந்து கொண்டே எங்களை ஏமாற்றாதே, ஜனநாயகம் மலர நீதி வழங்கு, அன்புள்ள அனுர அவர்களே, கருணைமிகு ஹரிணி அவர்களே, ஆசிரியராகும் எங்கள் பணியை உறுதிப்படுத்தி தாருங்கள் போன்ற வாசகங்களை ஏந்தியவாறு கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை பூராகவும் பதினாறாயிரத்து அறுநூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பாடசாலைகளில் இணைக்கப்பட்டு கற்பித்தல் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதுடன் இதில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஐந்து கல்வி வலயங்களில் ஆயிரத்து நானூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.